டெஸ்ட் cricket ல இருந்து BUMRAH வந்து உடனடியாக வந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேசியிருக்காரு. அதற்கான காரணமாக வந்து BUMRAH வந்து வேகமாலாம் வந்து பால் போட மாட்டாரு, இதான் வந்து அவர்கிட்ட இருக்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அக்தர் வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அனைத்து ஃபார்மேட்லையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நானூறு விக்கெட்ஸுக்கு மேலே BUMRAH இது வரைக்கும் வந்து கைப்பற்றியிருக்காரு. குறிப்பாக வெளிநாட்டு மண்ணில் இந்தியா இந்த அளவுக்கு வந்து டெஸ்ட் cricket ல வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு வந்து BUMRAH வந்து முக்கியமான ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரில் தான் BUMRAH வந்து அறிமுகமானார். அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட்டு அந்த ஒரு போட்டிகளை இந்தியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஓவராலாக வந்து இம்ப்ரூவ் ஆனிச்சு. ஏன்னா ஒரு South Africa, New Zealand, England, Australia இந்த மாதிரி அணியில தான் வந்து நல்லா அதிவேகமாக வீசக்கூடிய பவுலர்ஸு, நல்லா யார்க்கர் போடுறவங்க, பவுன்சர் பால் போடுறவங்க, அந்த மாதிரி பவுலர்ஸ் வந்து இருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து அந்த மாதிரி பவுலர்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு குறையை வந்து போக்குற மாதிரி தான் வந்து BUMRAH வுடைய அந்த ஒரு என்ட்ரி வந்து இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இந்தியா வந்து வெளிநாட்டு மண்ணில் குறிப்பாக வந்து virat kohli கேப்டன்சியில் பார்த்தீங்கன்னா South Africa, New Zealand, England, Australia அந்த மாதிரி மற்ற வெளிநாட்டு மண்ணிலேயே வந்து தொடர்ந்து வெற்றிகளை வந்து கொடுத்துட்ருக்கோம். BUMRAH பொறுத்த வரைக்கும் வெறும் நாற்பத்தி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் ஆடி நூற்றி எண்பத்தஞ்சு விக்கெட்ஸை வந்து அவர் வந்து கைப்பற்றியிருக்காரு. இப்போ இவரை வந்து அக்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு வினோதமான காரணத்தை வந்து சொல்றாரு. BUMRAH வந்து அதாவது வந்து ஒரு ஓவர் வந்து கம்மியான போட்டிகளுக்கு மட்டும்தான் BUMRAH வந்து செட் ஆவார். டெஸ்ட் போட்டியிலேருந்து அவர் டெஸ்ட் போட்டிக்கு அவர் வந்து செட் ஆக மாட்டார். நான் ஒருவேளை BUMRAH வாக இருந்தேன் அப்படின்னா டெஸ்ட் cricket லேருந்து நான் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து சொல்லியிருக்காரு. அதற்கான காரணமாக அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பவுலர் வந்து ரொம்ப நேரம் கண்டினியூஸாக வந்து பால் போட்டுக்கிட்டே வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பேட்ஸ்மேன் ஒரு செஞ்சுரி, டபுள் செஞ்சுரிலாம் போடுறாருன்னா அவர் அவர் வந்து விக்கெட் வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி கண்டினியூஸாக வந்து பால் போடும்போது லென்த்து மட்டும் வந்து பத்தாது, பால் வந்து சீம் ஆகணும். அதாவது வந்து BUMRAH பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து லென்த்து வந்து கரெக்டாக வந்து போடுறாரு, பட் அவருடைய பால் வந்து சீம் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கம்மி தான். அதே மாதிரி டெஸ்ட் cricket ல பார்த்தீங்க அப்படின்னா BUMRAHவுடைய வேகம் வந்து கண்டிப்பாக வந்து பத்தாது. இப்போ சமீபத்தில் வந்து நியூசிலாந்து தொடர் வந்து நடந்துச்சு. இப்போ ஆஸ்திரேலியா தொடரில் BUMRAH விக்கெட்ஸ் அதிகமாக கைப்பற்றாரு, அது ஓகே தான். பட் நியூசிலாந்து தொடரில் வந்து வேகம் பத்தாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா BUMRAHவால் பெருசாக வந்து விக்கெட் வந்து எடுக்க முடியல. இந்த மாதிரி சில நேரங்கள் வந்து cricket ல வந்து நடக்கும். BUMRAH வந்து இப்போ வந்து வேகத்தை வந்து அதிகப்படுத்தினார்னா பிரச்சனை வந்து முடிஞ்சு போயிருந்தான். ஆனால் இப்போ நார்மலாக மற்ற பவுலர் வந்து ஸ்லோவாக போடுறாரு, அவர் வந்து வேகத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அவர் வந்து கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணார்னா வேகத்தை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணிடலாம். பட் BUMRAH வந்து வேகத்தை அதிகப்படுத்த ட்ரை பண்ணார்னா அவர் இன்ஜரி ஆயிடுவார், கண்டிப்பாக ஆவார். ஏன்னா அவருடைய பவுலிங் ஆக்ஷன் வந்து அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இவருடைய பவுலிங் ஆக்ஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு மேலலாம் BUMRAHவால் வந்து பால் போட முடியாது. அதே மாதிரி கண்டினியூஸாக வந்து அதிக ஓவர்ஸும் வந்து BUMRAHவால் வந்து போட முடியாது. எப்போ வேணாலும் அவர் வந்து இன்ஜரி வந்து ஆகலாம். அதனால வந்து BUMRAH டெஸ்ட் cricket டுக்கு வந்து செட் ஆக மாட்டார். BUMRAHவை நம்ம வந்து ஒரு லிமிடெட் ஓவர்ஸ் சீரீஸில் வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து ஓடிஐயாக இருக்கட்டும் இல்லை டி டுவெண்ட்டியாக இருக்கட்டும். குறிப்பாக டி டுவெண்ட்டி மாதிரி கேம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பவர் பிளேவாக இருக்கட்டும் இல்லை டெத் ஓவராக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து BUMRAH வந்து நல்லா பால் போடுவார், கரெக்டான லென்த் வந்து வச்சிருக்காரு, துல்லியமாக வந்து போடுவார். அதனால என்ன கேட்டிங்க அப்படின்னா லிமிடெட் ஓவர்ஸில் மட்டும் BUMRAH வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு டெஸ்ட் cricket ல அவர் வந்து ரிட்டையர் முடிவை அறிவிக்கிறது தான் வந்து சரியான ஒன்றா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.